ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புகழ்பெற்ற சிவாலயத்தில் நடைபெற்ற சிவன் ராத்திரியை பற்றிய ஒரு பிளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் போனது இரண்டாம் கால பூஜைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த கோவிலில் வந்து மொத்தம் மூன்று வாசல்கள் வந்து உள்ளது. கிழக்கு கோபுரம், வடக்கு கோபுரம், மேற்கு கோபுரம்னு மூன்று கோபுரங்கள் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோபுரம் வந்து வடக்கு கோபுரத்தின் வழியாக இருக்கக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது மேக்ஸிமம் எல்லாருமே கிழக்கு கோபுரத்தின் வழியாக போய் வடக்கு கோபுரத்தின் வழியாக எக்ஸிட் ஆகி தான் வெளியில் வருவாங்க. நம்ம வெளியில் பார்க்கக்கூடிய அந்த டூ வீலர்ஸ் இதெல்லாம் பார்த்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ பக்தர்கள் வந்து சிவன் ராத்திரி அன்று சிவபெருமானை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வெளியில் இரண்டு விநாயகர் சன்னிதானம் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வாசல் வந்து கிழக்கு வாசல், அதாவது கிழக்கு கோபுரத்தின் வழியாக நம்ம உள்ளே போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் பேர் வந்து மதுக்கரவேணி அம்மன். மதுக்கரவேணி அம்மன் வந்து கிழக்கு வாசலில் உள்ளே என்ட்ரான உடனே கிழக்கு முகமாக இருக்காங்க. இரண்டு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே இரண்டு விநாயகர் சிற்பங்கள் வந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி இருக்குது. அம்பாள் முதல் மண்டபத்தில் அம்பாள் வந்து இருப்பாங்க. சிவன் ராத்திரி அப்படிங்கிறதுனால அன்னப்பிரசாதம் வாங்கிறதுக்காக பக்தர்கள் வந்து க்யூவில் நின்றுட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் இதிலிருந்து நம்ம கோவிலினுடைய இடதுபுறமாக திரும்பணும் அப்படின்னா இரண்டு சன்னிதானம் சன்னதி வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்று சந்திர பகவானினுடைய சந்நிதி தனி கோபுரத்தோடு இருக்குது. பக்கத்திலேயே சூரிய பகவானுக்கு கோபுரத்துடன் கூடிய தனிய தனி சன்னதி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மருதாணி மரம்னு சொல்லலாம். அதனுடைய அடியில் மருதாணி மர நிலையில் நிழலில் வந்து இருக்கக்கூடிய நாகர் சிற்பம், விநாயகர், சிவன், பிரம்மா சிற்பங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது தெற்கு முகமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னதி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து கோவிலினுடைய ஸ்தல மரம், வன்னி மரம் தான் கோவிலினுடைய ஸ்தல மரமாக இருக்குது. இது கோவிலினுடைய கிழக்கு கோபுரம் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது. இதிலிருந்து நம்ம இடதுபுறமாக உள்ளே திரும்பி வரோம். தட்சிணாமூர்த்தியினுடைய தனி சன்னதி நம்ம பார்க்குறோம். இதுக்கும் பின்னாடி நம்ம பார்க்கக்கூடியது இந்த அதாவது தட்சிணாமூர்த்தி சந்நிதிக்கும் பின்னாடி அப்படியே, அதை நான் வீடியோ எடுக்கலை. அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் வந்து தனி சன்னதி, கோபுரத்துடன் கூடிய தனி சன்னதி இருக்குது. இது வன்னி மர நிழலினுடைய கீழ் வந்து சிவபெருமான் வந்து இருக்கிறாரு.
இந்த கோவில் அந்த வெளிப்புற சன்னதி பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய மூலவரினுடைய கோபுரம் வெளி வெளி மதில் சுவர் தான் நம்ம பார்த்துட்ருக்கிறது. இந்த மதில் சுவரில் பார்த்தோம் அப்படின்னா அதாவது உள் கோபுரத்தில் வந்து மூலவர் இருக்கக்கூடிய இடத்துக்கும் வெளி கோபுரம். இதில் நிறைய சிற்பங்கள்லாம் வந்து இருக்குது. இது டே டைமில் வந்தால் நம்ம நிறைய பார்க்கலாம். இது வந்து கன்னிமூல கணபதி இருக்கக்கூடிய பெரிய மண்டபம். இந்த மண்டபத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களினுடைய சிற்பங்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர் தான் காரைக்கால் அம்மையார். இது வந்து யாகசாலை. இந்த மண்டபத்தில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாகம் வந்து நடைபெறும். அதாவது அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக தீர்த்த அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த தீர்த்த அபிஷேகம் வச்சு கும்பம் தீர்த்தம் வச்சு பண்ணுவாங்க. அதனுடைய இடம்தான் நம்ம பார்க்குறது. இது வந்து கன்னி மூலையில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனுடைய பெயர் என்னென்னா அசலதீபேஸ்வரர். இவருக்கு ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவனுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த விளக்கானது அசையாமல் எரியக்கூடிய விளக்கு. அதனால் இக்கோவிலினுடைய மூலவருக்கு என்ன பேருன்னா அசலதீபேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலில் எரியக்கூடிய விளக்கு எப்பவுமே வந்து அசையாமல் நின்று எரியுமாம். அதனால் வந்து அசலதீபேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. சிவன் வந்து கோவிலில் மேற்கு பார்த்த மாதிரி மேற்கு வாசலில் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. இது வந்து ராகு பகவானுக்கு தனி சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. மேற்கு புறம் வந்து காவிரி ஆறு இருக்குது. இது வந்து அதிகார நந்தி. சிவன் பார்த்த மா மேற்கு நோக்கிய பார்த்த சிவனை பார்த்த மாதிரி அதிகார நந்தி இருக்காங்க. இந்த நந்திக்கு தான் பிரதோஷ காலத்தில் அபிஷேகம் வந்து நடைபெறும். இப்போ ஒரு அதாவது முதல் கால பூஜையில் வந்து பிரதோஷ காலம், அதில் வந்து நந்திக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அலங்காரத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதுதான் வந்து மேற்கு வாசல், அதாவது காவிரி ஆறு. இந்த வாசல் அந்த கேட் வந்து ரெகுலராக எப்போவுமே ஓப்பன் பண்ண மாட்டாங்க. காலையில் தீர்த்தம் எடு முதல் தீர்த்தம் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த கேட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. கொடிமரம், கோவிலினுடைய கொடிமரம்.
இதிலிருந்து நேராக உள்ளே போனோம் அப்படின்னா இந்த இடத்துல முப்பெரும் தேவி இருக்குது. சின்னதாக ஒரு கோவில் வந்து இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா உள்ள மூலவர் கிட்ட இருக்கக்கூடிய முருகர் சிலை தான். அதனுடைய வெளிப்பிரகாரம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். அடுத்தது பஞ்சலிங்க தரிசனம் வந்து பார்க்க போகிறோம். முதல் வந்து விநாயகர், அடுத்தது அஞ்சு லிங்கங்கள், வாயுலிங்கம், தேயுலிங்கம், அப்புலிங்கம், ஆகாசலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சலிங்க தரிசனம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். பிருத்திவிலிங்கம், அஞ்சு லிங்கங்களினுடைய கடைசியில் அம்பாள் தனியாக இருப்பாங்க. இதற்கப்புறமேலு சதாசிவ பிரம்மேந்திரனுடைய பாதுகையும் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து கேது பகவானுக்கு தனி சன்னதி வந்து இருக்குது. சொன்னேன் இல்லைங்களா, சதாசிவ பிரம்மேந்திரனுடைய பாதுகை, அதாவது காலனி இங்கே வந்து இந்த டெம்பிளில் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப புகழ்பெற்ற சிவாலயம். இதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் தரிசனம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆஞ்சநேயருக்கு சின்னதாக ஒரு சன்னதி வந்து இருக்குது. கோயில் மிடில் வந்து இருக்குது. இவ்வளோ சொல்கிறீங்க, இந்த கோவிலினுடைய பேர், இந்த கோவிலினுடைய ஊர் என்னென்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? ஊர் பேர் மோகனூர். நாமக்கல் மாவட்டத்திலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், கரூர் மாவட்டத்திலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த கோவில் வந்து இருக்குது. துர்க்கை அம்மன். எனக்கு தெரிஞ்சு எல்லா சிவாலயத்துலேயும் சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த அம்பாள் சண்டிகேஸ்வரி தாயார் வந்து இங்கே இருக்காங்க. மேக்ஸிமம் எல்லா சிவாலயத்துலேயும் சண்டிகேஸ்வரர் வந்து இருப்பாங்க. ஆனால் சண்டிகேஸ்வரி இருக்கிறது வந்து ரொம்ப ரேர். இந்த கோவிலில் வந்து அது இருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அடுத்தது நம்ம கோவிலினுடைய முக்கியமான ஒருத்தரை வந்து பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா மரங்களும் வில்வ மரங்கள். முக்கியமான ஒருத்தர்னா யாருங்க? காலபைரவர் வந்து தரிசனம் பார்க்க போகிறோம். காலபைரவருக்கு அஷ்டமி வழிபாடு ரொம்ப புகழ்பெற்றது. காலபைரவர் முடிச்சுட்டு அடுத்தது அங்கே ஐயனார் கோபுரம், நவகிரகங்கள் சன்னதி, சனீஸ் பக பகவானுக்கு தனி சன்னதி வந்து இருக்குது. அதனுடைய இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அந்த பக்கம் போக முடியல, அதனால் பக்தர்கள் அன்னப்பிரசாதம் வாங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அதனால் போக முடியல என்னால். அதனால் உங்களுக்கு திரும்பவும் இந்த பஞ்சமுக லிங்க தரிசனம் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம எக்ஸிட் ஆகி வெளியில் வரக்கூடிய கோபுரம் எதுன்னா வடக்கு வாசல் வழியாக நம்ம வெளியில் வருவோம். இந்த வடக்கு வாசல் வெளியில் இங்கே இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் சந்நிதி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இவருக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அஞ்சரை அஞ்சு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ளே அபிஷேகம் வந்து நடைபெறும். சரபேஸ்வரர் சன்னிதானம் ரொம்ப அழகாக இருக்கும் அன்று நம்ம பார்க்குறதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.